ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணேன், அதுக்கு முன்னாடி என்னென்ன ஒர்க் பண்ணேன், தீபாவளிக்கு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படின்றத ஒரு vlog பார்க்கலாம். நிறைய பேர் வந்து செம்ம கோவத்தில் இருப்பீங்க என் மேலே, என்னடா இந்த அக்கா வீடியோவே போட மாட்டுறாங்க, நல்லா போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறாங்க வீடியோவே போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. போட வேணாம்னு நினைக்கல, என்னால் போட முடியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ, அதாவது பார்த்தீங்கன்னா என்னால் முன்ன மாதிரி வந்து ஒர்க் பண்ண முடியல, ரொம்ப க்ளீனிங் பண்ண முடியல, ஹெவி வெயிட் தூக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் வந்து இப்போ டாக்டர் கொடுத்துருக்கறதுனால என்னால் முன்ன மாதிரி வேலையே செய்ய முடியல. இன்னொன்று பேக் பெயின் அதிகமாக இருக்குது, இருக்க கூட முடியல, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போன ஷார்ட்ஸில் வந்து சொன்னோடனே நிறைய பேர் ஏதோ கண்டுபிடிச்சிங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு இல்லாமல் இல்லை, நான் வந்து சொல்வேன், கண்டிப்பாக ஒரு நாள் சொல்வேன் அது என்ன அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் நீங்கள். ஏன்னா நம்ம முந்திரி கொட்டை மாதிரி ஒரு விஷயம் சொல்வோம், கடைசியில் அதை நடக்காமல் போயிடுச்சுன்னா எனக்கும் கஷ்டம், நீங்கள் கேட்குற உங்களுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். எதாக இருந்தாலும் ஒரு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன மாதிரி நீங்களும் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்துலேயே குட் நியூஸ் சொல்லுவேன். ஏன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அவசரப்பட்டு முன்னாடியே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுது. ஒவ்வொரு வாட்டியும் ஒன்று ஒன்று முயற்சி பண்ணுறேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிவிடுவேன் இந்த வீடியோஸ்லலாம். ஆனால் ரீசெண்ட் டேஸாக நான் வந்து யோசித்து பார்த்த வரைக்கும் எதுவுமே சொல்லாமல் செஞ்சால் தான் அது நல்லா இருக்குது, அதுதான் என் லைஃப்பில் வந்து எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகிட்ட பிறகு நான் உங்களுக்கு அந்த குட் நியூஸ் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா உங்களை விட நான் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எதாக இருந்தாலும் ஒரு கன்ஃபார்ம் ஆகாமல் எதுவுமே சொல்லிவிட்டு உங்களையும் ஆசை வர வச்சுட்டு நானும் ஆசைப்பட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். எதாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ் மட்டும் பொறுத்துக்கோங்க. நான் அது வந்து கன்ஃபார்ம் ஆகிட்ட பிறகு நான் குட் நியூஸ் கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாருக்கும் சில பேர் நான் சொல்லிட்டீங்க, ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்களா, ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்களாக்கா, மாசமாக இருக்கீங்களான்னு கேட்டிங்க. வந்து எஸ்ஸுன்னு சொல்லலை, நோனும் சொல்லலை, இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ட்ரீட்மெண்ட்டில் இப்போ இருக்கேன். ஸோ எதாக இருந்தாலும் ட்ரீட்மெண்ட் மாதிரி வந்து முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. பார்க்கலாம் போக போக எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து கோலம்லாம் போட்டேன்னா, கோலம் ஏன்டா போட்டணும்னு அப்படியே ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மழை பெஞ்சிருக்கு, ஏன்டா போட்டோன்னா அது அப்படியே இருந்திருக்கலாமே அப்படின்னு இருந்துச்சு. காலையில் வெளியிலையும் கோலம் போட்டேன், அதுக்கப்புறம் கீழே போயும் போய் போட்டேன். ரெண்டுமே வந்து அட் அ டைமில் வந்து கலைஞ்சு போனோன்னு இன்னும் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. தீபாவளி அதிகமாக எல்லாமே கலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்ணுறது, மழை காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குது சென்னையில். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ரொம்ப மழை, துணியெல்லாம் எங்கே காய போகிறது தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் இருக்கிறதுனால தப்பிச்சேன். இருந்தாலும் அதை காயவே மாட்டேங்குது துணி. இன்னும் ஃபேன் போட்டு கூட விட்டுட்டேன், இன்னும் காஞ்சி பாடு இல்லை. 2 நாளாக இன்னும் துணி காயாமல் இருக்குது. யாரெல்லாம் இந்த மழை டைமில் வந்து துணி காயாமல் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். ஏதோ ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்கனால நான் தப்பிச்சேன், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிஃபார்ம் கூட காயாமல் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து கொஞ்சம் அந்த க்ளீன்லாம் லைட்டாக வந்து அதான் சொன்னேன்ல, எந்த தீபாவளி க்ளீனிங்கும் நான் பண்ணலை. அதனால் வந்து தீபாவளிக்கு சும்மா ஒரு சாங்கியத்துக்கு லைட்டாக கொஞ்சம் க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மெனு வந்து பூரி, அதுக்கப்புறம் வந்து கிழங்கு, அதாவது உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயாசம் செய்கிற மாதிரி. நான்வெஜ் கிடையாது, நாங்கள் நான்வெஜ் வச்சு பழக்கமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் செய்கிறது வந்து சாமிக்கு வைக்க மாட்டோம், வெறும் வந்து ஸ்வீட் எதனா வைப்போம். இல்லைனா இப்போ நான் செய்கிற வடை பாயாசம் மட்டும் வச்சுருவேன், பூரிலாம் வைக்க மாட்டோம். ஸோ காலையில் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கிறதுனால, பாப்பா இருக்கிறதுனால பசிக்கும் அவனுக்கும். அவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு நம்ம பூஜை பண்ணி முடிச்சிட்டோடனே நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து வடை பாயாசம் வந்து நம்ம எச்ச பண்ணாமல் தானே படைக்கணும். அதனால் வந்து சரி ஓகே சாமி கும்பிட்டு படைச்சிடலாம், ஒரு 10-11 மணிக்குள்ளே எப்படின்னா கும்பிட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஒர்க்ஸ் வந்து ஒரு 5:30 5 மணிக்கு எழுந்து செய்ய ஆரம்பித்ததுனால அந்த கோலம் போடுற டைமில் மேபி நான் வந்து கிச்சனில் செஞ்சுருந்தேன்னா மேபி நான் ஒரு 9 மணிக்குள்ளே கும்பிட்டுருப்பேன். மழை பெய்யுது, எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. சரி இருந்தாலும் என்ன பண்ணலாம், இப்போ வந்து கடகடன்னு கொஞ்சம் அந்த கிச்சன்லாம் க்ளீன் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி வந்து அம்மா வீட்டுக்கு போனதோட அப்போ க்ளீன் பண்ணதோட சரி, நான் அந்த கீழே இருக்க 2 ரோ வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ண மாதிரி ஒரு ஷார்ட்டில் காமிச்சிருவேன் போன ஷார்ட்ஸில். ஆனால் அதுக்கு மேலே இருக்க அந்த 3 ஃப்ளோரு ப்ளஸ் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் எதுவுமே துடைக்கலை. எல்லாமே வந்து ஒரு ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம் அப்படின்னு பிளான் போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப ஹெவியாகவும் நம்ம வந்து செஞ்சிடக்கூடாது, உடம்பு அசதியாக்கிக்கூடாது, என்ன முடியுமோ நம்மளால் அதை மட்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 கட்டையும் அதுக்கப்புறம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து கிச்சன் டூர் வந்து 2 BHK அப்புறம் 1 BHKலாம் போட்டது வந்து இன்னமும் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது, இன்னும் நிறைய வியூஸ் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஷிஃப்டிங், இப்போ புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர் யாருன்னா வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளீனிங் நிறைய பிடிக்கும் அப்படின்னா ஹவுஸ் ஷிஃப்டிங் விலாகு, அதுக்கப்புறம் பால் காசுன புதுசாக இந்த 2 BHK வந்த விலாகு, இன்னும் கிச்சன் டூரு, இந்த மாதிரி நிறைய விலாக்ஸ் வந்து க்ளீனிங்லேயே நிறைய போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஹோம் டூராக இருக்கட்டும், ஹவுஸ் க்ளீனிங், ஹவுஸ் ஷிஃப்டிங், இது எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாதுல்ல, நிறைய வந்து க்ளீனிங் வீடியோஸ் இருக்குது பழசெல்லாம். வேணுன்றவங்க போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அடுத்ததாக வந்து கிச்சன் கவுண்டர் டாப் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் நிறைய பேர் வந்து ஷாப்பிங் வீடியோலாம் எதிர்பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டி நான் வந்து தீபாவளிக்கு வந்து புது ட்ரெஸ்ஸே நான் போடலை. கிருத்திக் கூட நான் போட்டிருப்பேன். ஆனால் நான்லாம் ஃபுல்லாக நைட் ட்ரெஸ், அதுக்கப்புறம் டாப்ஸ் அப்படியே தான் இருந்தேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டல. இன்னொன்று வந்து பட்டாசும் வெடிக்கலை. அதுக்கு என்ன ரீசன்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கிருத்திக்கு வந்து காது குத்து முடித்தோம். அதுக்கே நிறைய செலவாயிடுச்சு, நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்தோம். அதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருப்பேன் காது குத்து ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி. அதுக்கே நிறைய வந்து செலவாயிடுச்சா. இன்னொன்று நிறைய புது ட்ரெஸ் அதுக்கே வந்து சீர்வரிசை தட்டில் வச்சது இருந்துச்சு. இன்னொன்று கிருத்திக்கும் நாங்கள் எடுக்கலை, ஏன்னா அவனுக்கும் சீர்வரிசை தட்டில் நிறைய ட்ரெஸ் வந்துச்சு. இதுக்கு வந்து தேவையில்லாத செலவு, அதனால நாங்கள் ட்ரெஸ் எடுக்கலை. பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுது, இன்னும் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் கரண்ட்டு போகிறதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே போல் வந்து பட்டாசு ஏன் வெடிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நாங்கள் நிறைய வெடிப்போம். நாங்கள் சின்ன வயசுலலாம் நிறைய வெடிப்போம். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் வெடிச்சிட்டு இருந்தோம். எங்கள் சொந்தக்கார அக்காக்கோட பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டாசு வெடித்து அவனுக்கு கண் வந்து இதுவாயிடுச்சு. அந்த இன்சிடெண்ட்னாலே எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசிக்கிட்டோம், இந்த மாதிரி பட்டாசு வந்து ஜாலியாக இருக்குது, பார்க்கும்போது ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் என் பையன் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ துரு துருன்னு இருப்பான். அது பட்டாசுனா என்னன்னே தெரியாமல் போய் கை வச்சுட்டா என்ன பண்ணுறது? ஏற்கனவே வந்து நல்லா இருக்க பசங்களே வந்து கையில் பிடிச்சி போட்டு விளையாடுற பழக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோட்டில் பார்க்கும்போதே உங்களுக்கே எப்படி பயமாக இருக்கும். என் பையன் ரொம்ப துரு துருன்னு இருப்பான். இன்னொன்று, எதனா புதுசாக பார்த்தா அவனுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எதனா கையிலே வச்சு நெருப்பு பட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது? எதாக இருந்தாலும் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், வேணவே வேணாம், இதுக்கப்புறம் தீபாவளிக்கு பட்டாசு மட்டும் வேண்டாம், மற்றபடி என்ன ரிச்சுவலோ அது மட்டும் ஃபாலோ பண்ணலாம் நம்ம ஃபேமிலியில் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே நாங்கள் எல்லாருமே பேசி நாங்கள் அதை ஸ்டாப்பே பண்ணிட்டோம். எங்களுக்கு பட்டாசே வேண்டாம், மற்றவங்க பட்டாசு வெடிக்கிறத கூட நாங்கள் ஜாலியாக பார்க்கலாம் அப்படின்னு. இன்னொன்று நைட்லேயாவது பட்டாசு வந்து அந்த கலர் கலராக புசுவானோ அதெல்லாம் பண்ணலாமே அப்படின்னு கூட இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் குழந்த வளரட்டும், அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு கொஞ்சம் நாங்கள் பக்கத்துலேருந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு இருக்கும்போது அவன் வந்து வெடிக்கட்டும், இன்னும் இது வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் வந்து பட்டாசு கூட வெடிக்கலை. நீங்களும் நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் பசங்க பட்டாசு வெடிக்கும் போது உங்களுக்கும் பயம் இருக்கும்ல, அதை விட எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா அந்த இன்சிடெண்ட் எங்கள் அக்கா, எங்களோட சொந்தக்கார அக்காவுக்கு வந்து அந்த மாதிரி வந்து அவங்க கண்ணு முன்னாடி அவங்க நல்லா அந்த பையனுக்கு வந்து இந்த மாதிரி கண்ணு போயிடுச்சுல, அந்த எங்களுக்கு ரொம்ப அது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டோடனே. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு தாயாக கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களோட வலி வேதனை யாருக்குமே தெரியாது. எல்லாருமே வந்து ப்ளேம் வந்து தாய் மேலே தான் போடுவாங்க. ஆனால் அவங்க அந்த டைம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வருஷமாக வளர்த்த ஒரு பையனுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க அது யாருக்கும் புரியாது. எல்லாருமே தாய் மேலே தான், நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம், நீ பார்த்துருக்கலாம், எங்கே சொல்கிறதுங்க கேட்குதுங்க. எல்லாம் வளர்ந்துட்ட உடனே வந்து பட்டாசு எடுத்து அதுங்க இஷ்டத்துக்கு செய்கிறதுல லாஸ்ட்டில் ப்ளேம் வந்து அம்மா மேலே போட்டுடுறாங்க. அதனால தான் அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் எங்கள் ஃபேமிலியில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஃபைனலாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த தீபாவளி எங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் போச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.